ஹாய் ஆழி விஸ்வரூபம். இந்த இன்னர் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து ஒரு குட்டி ஸ்னிப்பெட் உங்களுக்காக விஸ்வரூபம் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன் எல்ஜே ஃபேமிலி. ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டரோட ரெக்கார்டிங்கில் இருக்கேன். முதல்ல நிறைய ரெக்கார்ட் பண்ணேன். லாஸ்ட் வீக் செஞ்ச வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மூணு மணி நேரம் நான் முடிச்சிட்டேன்னு சொன்னேன். பட் அந்த ப்ராஜெக்டை ஷெல்ஃப் பண்ணிட்டேன். எனக்கு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக ஃபீல் ஆகலை. ஸோ திருப்பி ரீடூ பண்ணிகிட்ருக்கேன், நிறைய விஷயங்களை மாற்றி. எக்ஸைட்டிங்காக இருக்குது, சூப்பராக போயிட்டுருக்கு. என்ன விஸ்வரூபம், அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா, உங்களோட ஹையஸ்ட் பொட்டென்ஷியலுக்கு உங்களை குவாண்டம் ஜம்ப் பண்ணுறதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் இருக்குது. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பின் காமெண்ட்டில் கொடுக்குறேன். இப்போதைக்கு என்னோட எனர்ஜி க கன்சர்விங் மோடில் இருக்கேன் நான். அதனால் நிறைய இன்புட்ஸ்லாம் கொடுக்க முடியாது. பட் அதை பற்றின விவரங்களை நீங்கள் டீட்டெயில்டாக பின் காமெண்ட்டில் செக் பண்ணிக்கலாம். இந்த விஸ்வரூபம் ப்ரோக்ராமில் உங்களை ஆகஸ்ட் ஏழாம் தேதி நான் பார்ப்பேன். அதுக்குள்ளே நான் நிறைய வேலைகள் முடிக்க வேண்டியது இருக்குது. So I'm just going to head back to recording. Recording start பண்ணுறேன் நான். அண்ட் எனக்காக ஒரு விஷ் கொடுத்துட்டு போங்க. நம்மளோட எல்ஜே ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க இந்த விஸ்வரூபம் ப்ரோக்ராமுக்கு அப்படின்றதெல்லாம் எனக்கு மறக்காமல் சொல்லிட்டு போங்க.